சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். குர்ஆன் ஷரீஃப் நமக்கெல்லாம் குர்ஆன்னா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வேதங்கள் எத்தனைன்னு தெரியுமா? இந்த பக்கம் தான், அந்த பக்கம் நான் கேட்கல. வேதங்கள் எத்தனை? இன்னும் பதிலே வரமாட்டேங்குது. நாலா? பார்த்தீங்களா, பெரியவங்க சொல்றாங்க 4 வேதங்கள், 4ன்னு சொல்றாங்க. 4 வேதங்கள். எத்தனை வேதம்? 4 வேதங்கள். தௌராத், ஜபூர், இன்ஜீல், குர்ஆன். மீண்டும் ஒருத்தர் சொல்றேன், மனசுல பதிய வச்சுக்கோங்க. தௌராத், ஜபூர், இன்ஜீல், குர்ஆன். தௌராத் யாருக்கு இறங்குச்சுன்னு சொன்னா அதை ஒரு பாட்டாவே நம்ம ஏற்கனவே பாடி காட்டியிருக்கோம். ரமலான்ல கூட தராவில கூட முடிஞ்ச பாடி பயான்ல பாடி அந்த பாட்டா பாடி காட்டியிருக்கோம். மற்ற மக்கள் நடத்தும் போது கூட பிள்ளைகளுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்ப நான் சொன்னா உங்களுக்கு ஞாபகத்தை வரும். தௌராத்து மூசா அபுரானி, ஜபூர் தாவூது யூனானி, இன்ஜில் ஈசா சுரியானி, ஃபுர்கான் முஹம்மது அரபானி. அப்படின்னா என்னன்னு சொன்னா, எந்த நபிக்கு என்ன வேதம், எந்த மொழியில் அது அருளப்பட்டது, 3 விஷயத்தையும் அந்த ஒரு லைன்ல அப்படியே. தௌராத்துங்கிற வேதம் மூசானா மூசா அலைஹி இஸ்லாம் அவர்களுக்கு தௌராத்து மூசா அபுரானி, அப்படிதானே? அதான் சொன்னோம். சொல்ல மாட்டேங்கிறீங்க. சரி வாங்க. அப்படி என்ன செய்யணும், ஒரு லைன்ல எந்த மொழி, என்ன வேதம், எந்த நபிக்கு அருளப்பட்டது அப்படிங்கிறத சொல்றது. இதுல கடைசியா இப்ப குர்ஆன் என்னங்க, குர்ஆன். இந்த குர்ஆனை பற்றிய சில செய்திகளை நாம் நம்முடைய மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். குர்ஆன் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. சரி, ஒரு ஹதீஸு, அந்த ஹதீஸ் யார் சொல்றீங்க? ரெண்டு தரப்புலையுமே அந்த ஹதீஸ் யார் முன்ன சொல்றீங்கன்னு பார்க்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ரெண்டு விஷயங்களை சொல்லிட்டு குலஃபாயே ராஷிதீன் அவங்க பெயரையும் சொல்லி, நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அதுவும் கடவாய் பற்களால் கடித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஹதீஸ் நாம திரும்ப திரும்ப கூட சொல்லி இருக்கிறோம், அல்லது நீங்க வேற எங்கேயாவது கூட கேட்டிருக்கலாம், அந்த ஹதீஸை நம்ம கேட்டிருக்கலாம். அது என்ன சொன்னாங்க அந்த ஹதீஸ்ல சொன்ன செய்தி என்ன யாருக்கா தெரிஞ்சா? தெரியும். நான் சொன்னேன்னா உங்களுக்கு டக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். இப்போ நான் இந்த உலகத்தை விட்டு போக போறேன் அப்படிங்கிற செய்தியை அறிவிக்கிறதுக்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு பிறகு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி சொல்றாங்க. எனக்கு பிறகு நீங்கள் குர்ஆனையும் எனது வழிமுறையையும் குலஃபாயே ராஷிதீன்களான சஹாபாக்களின் வழிமுறையையும் நீங்கள் கடவாய் பற்களால் கடித்து பிடித்துக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் எத்தனை சொன்னாங்க சொல்லுங்களேன்? இந்த ஹதீஸ்ல எத்தனை சொன்னாங்க? மூணு செய்தி டக்குன்னு சொல்லுங்களேன். என்னன்னா குர்ஆன், நோன்பு வச்சுட்டு ரொம்ப களைப்புல இருக்கிறாங்க, அதனால வார்த்தைகள்லாம் வெளியே வரமாட்டேங்குது. சரி பரவாயில்ல வாங்க, நானே திரும்ப சொல்றேன். மூணு செய்தி சொன்னாங்க. ஒன்னு குர்ஆன், ரெண்டாவது எனது வழிமுறை சுன்னத்து, மூன்றாவது சஹாபாக்களுடைய அந்த வழிமுறை. இந்த மூணையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இதுல கருத்து வேறுபாடு இருக்கு, நான் அதுக்குள்ள போகல. இந்த ஹதீஸை தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத், அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத் என்ன செய்வாங்கன்னு சொன்னா இந்த ஹதீஸின் அடிப்படையில் தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னா குர்ஆனை முதலில் எடுத்துக்கொள்ள வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை இரண்டாவதாக கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும், மூன்றாவதாக இந்த ரெண்டிலும் எனக்கு ஒரு செய்தி கிடைக்கவில்லை என்று சொன்னால் அல்லது வேறொரு விஷயம் என்று சொன்னால் சஹாபாக்களிடத்தில் என்ன என்று பார்க்க வேண்டும் என்று இந்த மூன்று செய்தியையும், அதற்கடுத்து இஜ்மா, அடுத்து கியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத் சொல்வாங்கன்னா இந்த மூணுலேயும் ஒரு செய்தி கிடைக்கல அப்படின்னு சொன்னான். குர்ஆன்லையும் எனக்கு நான் ஒரு செய்திக்கு எனக்கு விளக்கம் கிடைக்கல, ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறையிலேயும் எனக்கு கிடைக்கல, சஹாபாக்களுடைய வழிமுறையிலேயும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னா கியாஸ் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொன்னா அவங்க சொல்லுவாங்க. இப்ப நான் ஒரு காரியத்தை பற்றி யோசிக்கிறேன்னு சொன்னா இதற்கு விளங்கலைன்னு சொன்னா அது போன்றது ஒரு இன்னொரு காரியத்தை ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல இருக்கும், குர்ஆன்ல இருக்கும், அதுக்கு என்ன சட்டம் அப்படின்னு பார்த்து அதே சட்டத்தை நான் யோசிக்கிற அந்த விஷயத்திற்கும் என்ன செய்யலாம்னு சொன்னா சட்டமாக கொடுத்து விடலாம் அப்படிங்கிறது அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய கொள்கை. இப்ப நான் அந்த இடத்துக்கு போகல. இந்த ஹதீஸை நான் இப்ப ஏன் கேட்டேன்னு சொன்னா, இந்த ஹதீஸை இப்ப ஏன் ஞாபகப்படுத்தி நான் உங்கள்கிட்ட கேட்டேன் அப்படின்னு சொன்னா, நாம் எதை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும் சொல்லுங்களேன்? குர்ஆன். தைரியமா சொல்லுங்க. சொல்லி கொடுத்துட்டு திருப்பி கேட்டாலும் சொல்ல மாட்டேன்னு சொல்றீங்களே, உங்க கவனம் இருக்கணும். இங்க குர்ஆனை நாம் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். சுன்னத்துக்கு அப்புறம் நம்ம போகலாம். இப்போ அந்த குர்ஆனை பற்றிய சில செய்திகள். அல்லாஹ் குர்ஆன்ல 10வது அத்தியாயம் 58வது வசனத்துல இந்த குர்ஆனை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிற செய்தியை சொல்றான். இந்த குர்ஆனை நீங்க எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றான் பாருங்க. குல் பிஃபதுலில்லாஹி வ பிரஹ்மதிஹி, அல்லாஹ் தன்னுடைய கருணையை கொண்டும் தன்னுடைய அருளை கொண்டும் இந்த குர்ஆனை இறக்கி இருக்கிறான். குர்ஆன்ங்கிறது எப்படி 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 இறங்கி இருக்குங்க சொல்லுங்களேன். அதான் சொன்னோம், குர்ஆன் என்பது அல்லாஹுடைய அருள் நிறைந்தது, அல்லாஹுடைய கருணை நிறைந்ததாக அந்த குர்ஆனும் ஹதீஸும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான்னு சொன்னா, வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யறான்னு சொன்னா தனது திருமறையில சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இதுல நமக்கு என்ன விளங்குது? இதுல நமக்கு என்ன விளங்குது அப்படின்னு சொன்னா, அல்லாஹுடைய குர்ஆன் என்பது முதல்ல என்னங்க? அது ஒரு அருள், அது ஒரு அருள். அந்த அருளை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் வாழ்க்கையில் நாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதையும் பின்னாடி எல்லாம் சொல்றான், ஃபபிதாலிக ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹூ, இந்த குர்ஆனை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள், இந்த குர்ஆனை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் என்பது அருள், உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். எனவே அந்த குர்ஆனை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று ரப்பு என்ன செய்யறான்னு சொன்னா குர்ஆனை பற்றிய ஒரு செய்தியை சொல்றான். சொல்லிட்டு இன்னும் அந்த வசனத்தினுடைய தொடர்ல அல்லாஹ் சொல்றான், ஹுவ ஹைரும் மிம்மா யஜ்மஊன். நம்ம வீட்டுல என்னென்ன பொருள் இருக்கும் சொல்லுங்களேன். எங்க வீட்டுல என்னென்ன பொருள் இருக்கு சும்மா ஒரு 2-3 சொல்லுங்களேன். இந்த பக்கம் சொல்லுங்க. ஃப்ரிட்ஜ் இருக்கு, அப்புறம் வாஷிங் மிஷின் இருக்கு, ஒண்ணே ஒண்ணு ஸ்டவ்வா? ஸ்டவ் இருக்கு. இந்த பக்கம் சொல்லுங்களேன். டிவி ஒண்ணு சொல்றாங்க, இந்த பக்கம் சொல்லுங்க. சட்டி இருக்கா? தட்டு, பிளேட்டு, படுக்க, பெட்டு, அப்புறம் பார்த்தீங்களா நிறைய இது மாதிரி நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய விஷயங்கள் நம்ம வீட்டுல இருக்கு. இப்ப அல்லாஹ் சொல்றான் பாருங்க, ஹுவ ஹைரும் மிம்மா யஜ்மஊன். உங்க வீட்டுல என்னென்ன நீங்க நிறைய சேர்த்து வச்சிருக்கீங்கல்ல, ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கிறேன், வாஷிங் மிஷின் வச்சிருக்கிறேன், டிவி வச்சிருக்கிறேன், பெட் வச்சிருக்கிறேன், சட்டி வச்சிருக்கேன், புட்டி வச்சிருக்கேன், என்னென்னமோ. இப்ப கையில நம்ம என்ன வச்சிருக்கிறோம்? எல்லாரும் வச்சிருக்கிறோம்.
4 வயசு பிள்ளைக்கும் 3 வயசு பிள்ளைக்கும் ஒரு 15,000 ரூபாய் 16,000 ரூபாய் செல்லு வாங்கி கொடுக்கப்படுது. வச்சிருக்கோமா? நான் அதுக்குள்ளதான் போகல, இப்போ நான் அதுக்குள்ள போகல. வச்சிருக்கோமா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க. எல்லாமே வச்சிருக்கோம். ஒரு வீட்டுல 3 பேர் இருக்கன்னா 3 ஆண்ட்ராய்டு போன் இருக்கா? இவ்வளவு நிறைய நாம வச்சிருக்கோம். என்ன செஞ்சிருக்கோம்? இவ்வளவு நிறைய வச்சிருக்கோம். இப்ப அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் என்ன சொல்றான்? ஹுவ ஹைரும் மிம்மா யஜ்மஊன். நீங்கள் சேகரித்து வைத்திருக்கிற இவைகளை விட இந்த குர்ஆனை நீங்கள் வைத்திருப்பீர்கள் என்று சொன்னால் அதுதான் உங்களுக்கு சிறந்தது. உங்க வீட்டுல இருக்கிற ஃப்ரிட்ஜை விட, உங்க வீடு ஏன் சொல்லணும், நம்ம வீட்டுல சொல்லிக்குவோம். நம்மவர்களுடைய வீட்டில், ஏன்னா எங்க வீட்டுல இருக்குல்ல, அப்புறம் நீங்க கேள்வி கேட்பீங்க உங்க வீட்டுல இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டக்கூடாது இல்ல, அதுக்காக சொல்லிக்கிறேன். நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜை விட, வாஷிங் மிஷினை விட, என்னங்க 56 இன்ச்சா, 56 இன்ச்சு என்னென்னமோ இன்ச்சு கணக்கெல்லாம் சொல்றீங்கல்ல, சவுத்துல கொண்டு போய் உட்கார வச்சாச்சு. முதல்ல ஒரு பெரிய பாக்ஸ் மாதிரி இருக்கும் டிவி, அப்படி முன்னாடி தூக்கி வச்சிருக்கணும். இப்பெல்லாம் சவுத்துல என்ன பண்ணாங்க, அப்படி என்ன பண்ணாங்கன்னா கொண்டு வந்து வச்சு பெருசா வச்சுட்டாங்க. அப்படி வச்சிருக்கோம் இல்ல, அது மாதிரி இன்னும் என்னென்னமோ என்னென்னமோ வச்சிருக்கோமா. நிறைய தொழில்நுட்ப சாதனங்கள் முன்னேறி நிறைய வச்சிருக்கிறோம் நம்ம. இவைகளை எல்லாம் விட மிகச் சிறந்தது என்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹுவ ஹைரும் மிம்மா யஜ்மஊன். நீங்கள் சேகரித்து வைத்திருக்கிற அவைகளை விட குர்ஆன் உங்களுக்கு மிகச் சிறந்ததாக இருக்கிறது. இப்ப சொல்லுங்க, நான் குர்ஆனை சிறந்ததாக எடுத்துக்கொண்டிருக்கிறேனா? எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா இல்லையாங்கிறது நான் பின்னாடி சொல்ல போற ஒரு ஆயத்திலிருந்து நீங்களே என்ன செய்யலாம்னு சொன்னா விளங்கி கொள்ளலாம். அல்ல அடுத்து ஒரு குர்ஆன்ல, அடுத்த குர்ஆன்ல அந்த குர்ஆனை பற்றிய ஒரு செய்தியை சொல்றான். என்ன சொல்றான் பாருங்க, இன்னஹு லகுர்ஆனுன் கரீம். இந்த குர்ஆன் எப்படிப்பட்டது தெரியுமா? அப்படி சிறந்த குர்ஆனா இருக்குல்ல. ஏன் சிறந்த குர்ஆன்னு சொன்னா, இன்னஹு லகுர்ஆனுன் கரீம், இது ஓர் கண்ணியமான குர்ஆனாகும். கண்ணியமான ஒன்று இது. இந்த குர்ஆன் என்னங்க சொல்லுங்களேன்? குர்ஆனுங்கிறது கண்ணியத்திற்குரியது. குர்ஆன் என்னது? கண்ணியத்திற்குரியது சொல்லிட்டு சொல்றான். இது வந்து ஃபீ கிதாபிம் மக்னூன். இந்த ஆயத்து எங்க வருது? நீ சொல்லு, நீ தான் சொல்லணும். ஆனா சல்மான் ஃபாரிஸ் எங்க? இங்கே ஆளக்கானா? சல்மான் ஃபாரிஸ் நீ சொல்லு, எந்த சூறாவில வருது?
நீங்கெல்லாம் சொல்லலன்னு சொன்னா நான் உங்களுக்கு அஜிர்த்தா இருக்கிறதுல லாய்க்கே இல்லை. நான் உங்களுக்கு அஜித், நீங்க வந்து மாணவர்கள் சொல்ல வரல, நான் அஜிர்த்தா இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை. சூரத்துல் வாக்கியாவிலே வருகிற என்ன உங்களெல்லாம் மனப்பாடம் பண்ண வச்சிருக்கேன். ஏறத்தாழ ஒரு 15 பேர் 20 பேத்துக்கு மேல இப்ப சமீபத்துல ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாம் மனப்பாடம் பண்ண வச்சிருக்கேன். இந்த ஆயத்தை அதுலதான் வருது, சூரத்துல் வாக்கியாவில தான் வருகிறது. சொல்றான் பாருங்க, ஃபீ கிதாபின் மக்னூன், இது பாதுகாப்பான நூலிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. எதுங்க, நம்ம வீட்டுல இருக்கிற குர்ஆனா? பள்ளிவாசல்ல இருக்கிற குர்ஆன்லயா? அல்ல அந்த பேப்பர்லயா? அதை சொல்றானா? அல்ல, இல்ல, லவ்ஹுல் மஹ்ஃபூல் அப்படிங்கிற ஒரு பலகை அல்லாஹ் வச்சிருக்கிறான். அந்த பலகையிலே இந்த குர்ஆனை அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கிறான். குர்ஆன்னா என்னன்னு விளங்குதுங்களா? இப்போ குர்ஆன்னா எல்லாவற்றையும் விட சிறந்தது, அது கண்ணியமானது. அது எங்கே பாதுகாக்கப்பட்டிருக்கிறது? லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்கின்ற அந்த நூலிலே, அந்த பலகையிலே அது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. சொல்லிட்டு சொல்றான், லா யமஸ்ஸஹு இல்லல் முத்தஹரூன், பரிசுத்தவான்களை தவிர இந்த குர்ஆனை உங்களுக்கு இறக்கி கொடுக்கிற இந்த குர்ஆனை வேறு யாரும் தொடக்கூடாது, தொட முடியாது, தொடக்கூடாதுன்னு சொல்றான் அல்லாஹ். பரிசுத்தவான்களை தவிர யாரும் தொட வேண்டாம் என்று என்ன செய்றான்னு சொன்னா அல்லாஹ் உத்தரவு போடுறான். கொஞ்சம் நல்லா இப்ப நீங்க இந்த ஆயத்தை சொல்லிட்டேன். இப்ப நீங்கெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும், ஒரு பதில் சொல்லணும் எனக்கு. நான் ஒழுவோடுதான் எப்பொழுதையும் குர்ஆனை எடுக்கிறேனா? சொல்லுங்க. குர்ஆனை எடுக்கிறதா இல்லையாங்கிறது அப்புறம் முதல்ல எடுக்கிறீங்களான்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல குர்ஆனை எடுக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லி எடுத்தால், குர்ஆனை எடுத்தா நான் ஒதுவோட தான் எடுக்கிறேன், இல்லை நான் யாருமே ஒழு செய்யலன்னு சொல்றாங்க. இந்த பக்கம் மனசை தொட்டு சொல்லணும், சும்மா ஏமாத்தக்கூடாது. அல்லாஹ் ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அல்லாஹ் ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். குர்ஆனை ஒழு செஞ்சுதான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 கைகள் என்ன பண்ணிருக்குன்னு சொன்னா அப்படி உயர்ந்து இருக்கிறது. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யணும். ஆனா இன்னைக்கு பார்த்தீங்களா, ஒரு முசீபத்து எனக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னேன், ஆனா அங்க போற மாதிரி தெரியுது, இருந்தாலும் நான் போக மாட்டேன் இன்ஷா அல்லாஹ். ஆனா என்ன செய்யறாங்க இன்னைக்கு சில பேர் வந்து ஒழுவில்லாமல் நீங்கள் குர்ஆனை எடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க சூரத்துல் வாக்கியாவை எடுத்து நான் சொல்ற இந்த ஆயத்தை பாருங்க, லா யமஸ்ஸஹு, லா யமஸ்ஸஹு, அந்த குர்ஆனை தொடமாட்டார்கள், இல்லல் முத்தஹரூன், பரிசுத்தவான்களை தவிர வேறு யாரும் தொடமாட்டார்கள். அப்ப எப்படி தொடணுங்க? நான் ஜனாபத்தோட இருக்கேன். ஜனாபத்தோட என்ன தெரியுமா? சொல்லுங்களேன், என்னங்க என்ன பெரியவங்க நீங்க சொல்லுங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியாது. பெரியவங்க இந்த பக்கம் குளிப்பு கடமையாகி இருப்பது, குளிப்பு கடமையாக இருக்கு. அந்த நிலையிலே நான் குர்ஆனை எடுக்கலாமா? குளிப்பு கடமைக்கான பல காரணங்கள் இருக்கு. அதெல்லாம் இப்ப நான் விளக்க வரல, நான் விளக்கம் சொல்ல வரல. குளிப்பு என் மீது கடமையாக இருக்கிறது, அந்த நிலையில் நான் குர்ஆனை எடுக்கலாமா? எடுக்க கூடாதுன்னு சொல்லுங்களேன். ஆனா எடுக்கலாம்னு சொல்லி நம்மளை எடுக்க வச்சுட்டாங்க. என்ன செஞ்சுட்டாங்க? எடுக்க வச்சுட்டாங்க. நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு ஒரு காரணத்தையும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவங்க சொல்லுவாங்க. என்னன்னு சொன்னா, குர்ஆன் என்பது முஸ்லிம்களுக்கு மட்டுமானது அல்லவே. குர்ஆன்ங்கிறது குர்ஆன் யாருக்கு உள்ளது? அகில உலகத்திற்குமானது. குர்ஆன் யாருக்கு உள்ளது? அகில உலகத்திற்குமானது. இதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை, யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அப்ப அகில உலகத்துக்குன்னு சொன்னா யாருமே அந்த குர்ஆனை எடுக்கலாமாச்சே? அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இந்த நிபந்தனை எல்லாம் கொண்டு வர்றீங்க? ஒழு இருக்கணுங்கிறீங்க, குளிப்பு கடமையா இருந்தா எடுக்கக்கூடாதுங்கிறீங்க, எப்படின்னு கேட்கிறீங்களே அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு சில பேர் என்ன செய்வாங்கன்னா இந்த விஷயத்தை சொல்லி அவங்க கேட்பாங்க, அவங்க எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுடைய அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வரலாறு நமக்கெல்லாம் தெரியும், அநேகமா தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா தெரிஞ்சுக்கிங்க. அவங்க எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், அது ஒரு நீண்ட வரலாறு. அவங்களுக்கு குர்ஆனை முதன் முதலாக சொல்லிக் கொடுத்தவர் யார் சொல்லுங்க பார்ப்போம். அவர்களின் தங்கை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய தங்கை தான் குர்ஆனை முதன் முதலிலே சொல்லிக் கொடுத்தவர்கள், கற்றுக் கொடுத்தவர்கள். அவங்க அப்ப சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க அசிங்கமா இருக்கிறீங்க, இப்ப நீங்க என்னவா இருக்கிறீங்க, சுத்தம் இல்லாம இருக்கிறீங்க. வீட்டுல குர்ஆன் ஓதிட்டு இருக்காங்க, வீட்டுல குர்ஆன கதவை மூடிட்டு அப்பெல்லாம் பகிரங்கமா ஓத முடியல, பகிரங்கமா ஓத முடியல. நான் முகமது ஸல்லல்லாஹு அவர்களை வெட்ட போகிறேன்னு சொல்லி புறப்பட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு இடையில ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, என்னையா போய் முகமதை போய் வெட்டுறேங்கிற, முதல்ல உன் தங்கச்சியை போய் பாரு, உன் தங்கச்சியும் தங்கச்சி புருஷனும் வீட்டுல உட்கார்ந்து அந்த முகமது கொடுத்திருக்கிற குர்ஆனை வச்சு ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள போய் முதல்ல பாரு, முதல்ல அவங்கள என்னன்னு பார்த்துட்டு அப்புறமே அந்த முகமதுட்ட போ என்று சொல்லி அனுப்பினார். நேரா தங்கச்சி வீட்டுக்கு வந்தாங்க. வந்து கதவை தட்டுகிறார்கள். குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்படுகிறது, காதிலே விழுகிறது. கொஞ்ச நேரம் ஆச்சு, கதவை திறந்தாங்க. கதவு திறந்தோன்னா விட்டாரு அடி தங்கச்சிக்கு மச்சானுக்கு என்ன பண்ணாரு முரளியானவங்க 4 இழுப்பு இழுத்தார், ரத்த வடிகிற அளவுக்கு அடிச்சு இழுத்தார். இழுத்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அப்புறமே அப்ப திடீர்னு அவருக்கு ஒரு சிந்தனை வருது, என்னமோ ஒண்ணு ஓதிட்டு இருந்தீங்களே அதை கொஞ்சம் காட்டுங்கிறார். யாரு கேட்கறது?
சொல்லுங்க. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யார்கிட்ட கேட்டாங்க? அவர்களின் தங்கை இடத்துல கேட்கிறாங்க. அப்பதான் தங்கச்சி சொல்றாங்க, நீ சுத்தம் இல்லாம இருக்க ஐயா, நீ எப்படி இருக்க? சுத்தம் இல்லாம இருக்க, நீ ஒண்ணும் செய்ய வேணாம், இங்க போ, குளிச்சுட்டு வா, நான் உனக்கு அதை கொடுக்கிறேன். உடனே போனாரு, தண்ணியை ஊத்திட்டு குளிச்சுட்டு வந்தாரு. தான் ஓதிக்கொண்டிருந்த அந்த வசனங்கள் என்ன பண்ணாருன்னு சொன்னா, தங்கை அண்ணன் இடத்துல கையில கொடுத்தார். இந்த நிகழ்வு நமக்கு என்ன சொல்லுது? உமர் ரலியல்லாஹு அன்ஹு இன்னும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு இன்னும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. என்ன செஞ்சுட்டு அந்த குர்ஆன் வசனங்களை எடுத்தாங்க? குளிச்சுட்டு வந்து எடுத்தாங்க. அப்போ கலிமா சொல்லாதவர்களாக இருந்தாலும் தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு எடுக்கலாம். இதை விளங்கிக்கிட்டா அகில உலகத்துக்கும் அப்படிங்கிற அந்த செய்தி எல்லோருக்கும் ஆனது அப்படிங்கிற செய்தியை பற்றி அதை கொண்டு வந்து முன்னாடி வச்சு, ஒழு இல்லாம நீங்க எடுத்துக்கங்க, குளிப்பு கடமை இருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல முன் வர மாட்டாங்க. சொல்ல முன் வந்தால் அவங்க மூளையில கொஞ்சம் கோளாறு இருக்குன்னு அர்த்தம். அப்படிங்களா? திடீர்னு முசீபத்து வருது, வேண்டாம். அடுத்து பாருங்க, இப்ப அடுத்த செய்திக்கு வந்துருவோம். இப்ப குர்ஆன்னா முதல்ல நான் என்ன சொன்னேன்? எல்லாவற்றை விடையும் சிறந்தது, கண்ணியமானது, கருணை, நம் மீது கருணை காட்டக்கூடியது. அதை நாம் எடுக்கிற பொழுது பரிசுத்தத்தோடு நாம் இருக்க வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டதுதான் குர்ஆன். அடுத்து அல்லாஹ் சொல்றான் இன்னொரு இடத்துல, இந்த ஆயத்தை வந்து வாக்கியான்னு சொல்லிட்டேன். வாக்கியான்னா 56வது அத்தியாயத்துல 77, 78, 79 வசனங்கள்ல நான் மேன் சொன்ன செய்தி. இப்ப அடுத்து இன்னொரு இடத்துல 7வது அத்தியாயத்தில 204வது வசனத்துல அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான். சொல்றான்னா, வைதா குரிஅல் குர்ஆனு, குர்ஆன் உங்களிடத்திலே ஓதப்படும் என்று சொன்னால். இப்ப நான் எடுக்கல குர்ஆனை, நான் எடுக்கல, நான் ஓதல, வேற ஒருத்தங்க குர்ஆனை ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஓதுவதை நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னால், வைதா குரிஅல் குர்ஆனு, குர்ஆன் ஓதப்படுகிறது என்று சொன்னால், ஃபஸ்தமிஊ லஹா, நீங்கள் அதற்கு காதை செவி, அதற்கு நீங்கள் உங்களது செவியை கொடுங்கள், அதை கேளுங்கன்னு அர்த்தம். அதை நீங்க என்ன செய்யுங்க? குர்ஆன் ஓதப்பட்டால் என்ன செய்யணும்? காது கொடுத்து கேட்கணும். என்ன செய்யணும்? காது கொடுத்து கேட்கணும். அன்சித்து, அது மட்டுமல்ல, இன்னும் அடக்கத்தோடு பணிவோடு அதை கேளுங்கள். எப்படி கேட்கணும்? அடக்கத்தோடு கேட்க வேண்டும், பணிவோடு கேட்க வேண்டும் குர்ஆனுடைய வசனங்களை. அப்ப நம்ம குர்ஆன் எப்படி நடந்துக்கணுங்க?
குர்ஆனிடத்தில் நாம் அடக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டும், பணிவோடு நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்னைக்கு குர்ஆன் என்பது ஒரு புத்தகத்தை போல அப்படி எடுத்துக்கிட்டு வீசிக்கிட்டு இப்படி கையில இப்படி வச்சு வீசிக்கிட்டு அப்படி போற மாதிரியான ஒரு நிலை உருவாகி இருக்கு. அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்க பணிவோடு அடக்கத்தோடு அந்த குர்ஆனிடத்தில் நடந்து கொள்ளுங்கள் சொல்றான். நாம் அந்த குர்ஆனிடத்தில் அப்படி நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்து கொண்டால் லஅல்லகும் துர்ஹமூன், அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான்? அல்லாஹ் உங்கள் மீது கருணையை பொழிவான், ரஹமத்தை பொழிவான், அருளை பொழிவான் என்று சொல்லி லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் கிருபை செய்யப்படுவீர்கள். நீங்க என்ன செய்யப்படுவீங்க? கிருபை செய்யப்படுவீர்கள். எப்படி நடந்துகிட்டா? குர்ஆனிடத்திலே அடக்கத்தோடு பணிவோடு நடந்து கொண்டால் நாம என்ன செய்யப்படுறோம்? கிருபை செய்யப்படுகிறோம். அல்லாஹ்வுடைய கிருபை கிடைக்குதுன்னா எவ்வளவு பெரிய பாக்கியம், யோசிக்கணுமா இல்லையா? ஆக அன்பிற்கினியவர்களே, அடுத்து அல்லாஹ் இன்னொன்னு சொல்றான், ஃபைதா கரஅத்தல் குர்ஆன, குர்ஆனை நீங்கள் ஓதுவீர்கள் என்று சொன்னால் முதலாவதாக ஃபஸ்தஇது பில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பாதுகாப்பு கேளுங்கள். ஃபஸ்தஇது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானை விட்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள். ஏன் குர்ஆனை ஓத விட்டுருவானா அவன்? குர்ஆனை ஓத விடமாட்டான். உங்களுக்கு பல சிந்தனைகளை என்ன செய்வான் சொன்னா கொண்டு வந்து கொண்டு வந்து எப்படியாவது ஓதுவதை தடுத்து நிறுத்துவதற்கு பார்ப்பான். அதிலிருந்து கிடைக்கிற அற்புதமான கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ள விடாமல் என்ன செய்வான்னு சொன்னா பல விஷயங்களை உள்ளே கொண்டு வந்து தடுத்து கொண்டிருப்பான். எனவே நீங்கள் குர்ஆனை ஓத ஆரம்பிப்பீர்கள் என்று சொன்னால் ஆரம்பத்திலேயே எடுத்தறியப்பட்ட சைத்தானை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கேட்டுக்கொண்டு குர்ஆனை நீங்கள் ஓத ஆரம்பியுங்கள். செய்யறோமான்னு பார்த்துக்குங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்து பாருங்க, இன்னொரு ஒரே ஒரு செய்தி சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். ஒரே ஒரு செய்தி சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் முடிச்சுக்கிறேன். பாருங்க, அல்லாஹ் சொல்றான், ஃபக்ரஉ மா தயஸ்ஸர மினல் குர்ஆன். குர்ஆன இன்னொரு செய்தி, அதுக்கு முன்னாடி இன்னொரு செய்தி சொல்லிடுறேன். குறைந்தபட்சம் ஒரு ஹதீஸ் ஒண்ணு யார் அறிவிக்கிறாங்கன்னு சொன்னா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க. யார் அறிவிக்கிறா? உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா யாருன்னு தெரியுமா? அவங்கள பற்றி யாராவது ஒரு செய்தி சொல்லுங்களேன். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. எவ்வளவு சொல்ல வந்தீங்க? ஒரு நிமிஷம். மூன்றாவது ஹலீஃபா, நான்கு ஹலீஃபாக்களிலே மூன்றாவது ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. புரியுதா? அப்புறம் அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மருமகன், மருமகன்னா தெரியுதா? ரசூலுல்லாஹ்வுடைய மகளை திருமணம் முடித்துக் கொண்டவர்கள், புரியுதா? அவ்வளவு சிறப்புக்குரியவங்க. அவங்க ஒரு செய்தியை சொல்றாங்க பாருங்க, நம்முடைய உள்ளம் தூய்மை அடைந்து விடும் என்று சொன்னால், நம்முடைய உள்ளம் தூய்மை அடைந்து விடும் என்று சொன்னால், நம்முடைய ரப்பின் வார்த்தைகளான குர்ஆனை ஓதுவதிலே மிகுந்த ஆசை நமக்கு ஏற்பட்டுவிடும். உள்ள சுத்தமா இருக்கணும். குர்ஆன் ஓதணும்னா நமக்கு என்ன ஏற்படணும்? முதல்ல என்ன வரணும் நம்மள்ட்ட? நம்முடைய உள்ளம் சுத்தம் அடைய வேண்டும். சுத்தம் அடைந்தால்தான் குர்ஆன் ஓதுவதிலே நமக்கு ஆசை வரும். சொல்லிட்டு சொல்றாங்க, குர்ஆனை பார்க்காமல் என்னால் ஒரு நாள் கூட கடக்க முடியவில்லை. குர்ஆனை பார்க்காம ஓதுறது ரெண்டாவது, குர்ஆனை பார்க்காமல் என்னால் ஒரு நாள் கூட கடந்து முடியவில்லை, கடக்க முடியவில்லை. இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகிற ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, குறைந்தபட்சம் குர்ஆனை ஒரு முறை எடுத்து நீங்கள் விரித்து ஒரு முறையாவது நீங்கள் டெய்லி ஒரு முறை பாருங்கள். ஓத தெரியலன்னா கூட எடுத்து என்ன செய்யுங்கன்னு சொன்னா, குர்ஆனை ஒரு தடவை எடுத்து அதை பார்த்துட்டு அப்புறம் என்ன செய்யுங்கன்னு சொன்னா அதை மூடி வையுங்க. இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிற செய்தி. குர்ஆனை தொடாமலேயே நம்ம காலை ஓட்டுறோம். தம்பிகளா, நான் சொல்றது விளங்குதா? என்ன செய்யணும்? நம்ம குர்ஆனை நம்ம எல்லாம் ஓத தெரிஞ்ச பிள்ளைங்க தான், இங்க பெரும்பாலும் ஓத தெரிஞ்ச பிள்ளைங்க தான் இருக்கிறீங்க. ஓதணும். குறைந்தபட்சம் குர்ஆனை நான் பார்க்கவாவது செய்ய வேண்டும். என்ன செய்யணும் நம்ம? சொல்லுங்களேன், பார்க்கவாவது செய்ய வேண்டும். இப்ப பாருங்க, அடுத்து அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல 73வது அத்தியாயம் 20வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஃபக்ரஉ மா தயஸ்ஸர மினல் குர்ஆன். அல்லாஹ் ஓதுங்கன்னு சொல்லிட்டு குர்ஆனை பூரா நீ பாடிக்க ஓதணும், ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு ஓதணும், இல்ல ஒரு இப்படி ஒரு அளவு எதையும் சொல்லாம அல்லாஹ் எப்படி சொல்றான்னு சொன்னா, ஃபக்ரஉ மா தயஸ்ஸர மினல் குர்ஆன், உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நீங்கள் குர்ஆனை தினம் தினம் ஓதுங்கள். குர்ஆனை உங்களால் எவ்வளவு ஓத முடியும்? என்னால சூரத்துல் முஅவ்விதத்தை அதைத்தான் ஓத முடியும். சூரத்துல் முஅவ்விதத்தைனா எந்த சூரா? எந்தெந்த சூரா நீ சொல்லுங்களேன். சூரத்துல் முஅவ்விதத்தைன் குல் சூறாவுல எந்தெந்த சூரா? அதுல ரெண்டு சரியான ஆன்சர், ஒண்ணு தப்பு. குல் ஹுவல்லாஹு அஹத் என்பது அந்த முஅவ்விதத்தைன்ல வராது.
அந்த பாக்கி இருக்கிற குல் அவுது பி ரப்பில் ஃபலக், குல் அவுது பி ரப்பின் நாஸ் என்ற இந்த ரெண்டு சூறாக்களும் முஅவ்விதத்தைன். அதுக்கு ஒரு பெரிய விளக்கம் இருக்கு இன்ஷா அல்லாஹ். அந்த சரித்திரத்தை நான் பின்னால சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். அந்த பேர் ஏன் வந்துச்சு அப்படிங்கிறது அது நீண்ட சரித்திரம், அதை பிறகு நான் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். இப்ப அதை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கிங்க, மனசுல பதிவு வச்சுக்கிங்க. அது குறைந்தபட்சம் அதையாவது ஓதுங்கள், குறைந்தபட்சம் அதையாவது ஓதுங்கள். ரசூலுல்லாஹ்க்கு இப்போ கடுமையான ஜுரம். யாருக்கு? ரசூலுல்லாஹ்வுக்கு கடுமையான ஜுரம். என்ன ஜுரம் சொன்னா சக்கராத்துடைய ஜுரம். அடுத்து என்ன ஆக போகுது உங்களுக்கு? சக்கராத்துனா என்னது? கடைசி நேரம், மரணம் வரப்போகிறது. மரணத்திற்கு முன்னால் என்ன பண்றாங்கன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னவங்க குல் ஹுவல்லாஹு சூராவை ஓதுகிறார்கள், குல் அஊது பிரப்பில் ஃபலக் சூராவை ஓதுகிறார்கள், குல் அஊது பிரப்பின் நாஸ் சூராவை ஓதுகிறார்கள். தன்னுடைய கையிலே ஊதுகிறார்கள், தன்னுடைய முகத்திலே தடவி, தன்னுடைய உடலிலே எல்லா பாகங்களிலேயும் தடவி கொள்ளுகிறார்கள். கடைசி நேரம். குர்ஆன் வாங்கி கொடுத்ததே யாரு? குர்ஆன் வாங்கி கொடுத்தது யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மௌத்துடைய நேரம், மௌத்துடைய நேரத்திலேயே நான் அந்த வசனங்களை ஓதிவிட்டு தான் நான் மரணிப்பேன் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க குர்ஆன் அந்த நேரத்திலையும் ஓதி இருக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா பத்தி சரத்து சொல்லும்போது ஒரு செய்தி சொல்லி இருக்கணும். அவங்க குர்ஆனை ஓதுகிற நிலையிலேயே வெட்டப்பட்டார்கள். எந்த நிலையில? அந்த துளி, ரத்த துளிகள் அந்த குர்ஆனிலே படிந்திருக்கிறது. அது இன்னும் இந்த உலகத்திலே பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவங்க ஓதுன அந்த குர்ஆன், ரத்தக்கரை படிந்த அந்த குர்ஆன் இன்னும் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆனை எவ்வளவு நேசிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அப்ப நம்ம என்ன செய்யணுங்க? குறைந்தபட்சம் நமக்கு தெரிந்த சூறாக்களையாவது குர்ஆனை எடுத்து பார்க்க வேண்டும், ஓத வேண்டும் என்பதுதான் நாம் இங்கே சொல்லிக் கொள்ளுகிற செய்தி. குர்ஆனுக்கான கண்ணியத்தை கொடுப்போம், அதற்கான மரியாதையை கொடுப்போம், அதை தன்னுடைய வாழ்வியலாக நாம் எடுத்துக்கொள்ளுவோம். வல்ல ரஹ்மான் அதன் மூலமாக லஅல்லகும் துர்ஹமூன், நீங்கள் கிருபை செய்யப்படுவீர்கள் என்ற அந்த வசனத்திற்கு ஒப்பானவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.